Jai Bhim. ஒரே ஒரு பழங்குடியினர் தாங்க இந்த நிலம் உழுபவனுக்கு தான் சொந்தான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆங்கிலேயர்களையும் இராணுவத்தையும் சாதி இந்துக்களாக இருக்கிற நில ஜமீன்தார்களையும் எதிர்த்து போர் செஞ்சு அவங்கள கதற விட்டுருக்காரு. ஒரு புதுசாக மதத்தை உருவாக்குறாரு, தன்னை கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இவரை பற்றி படிக்க ஆரம்பிச்சாலே ச்சே மனுஷன் என்னமா வேலை செஞ்சிருக்காருப்பா அப்படின்னு தோணும். இது எல்லாத்தையுமே இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே செய்கிறாருங்க. வேற யாரு, நம்ம birsa munda தான். நவம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுல இன்றைய ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்கிற உலிகாட் அப்படிங்கிற இடத்துல தன்னுடைய பெற்றோருக்கு நான்காவது மகனா birsa munda அவர்கள் பிறக்கிறாரு. இவருக்கு வந்து புல்லாங்குழல் வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஜெர்மன் மிஷன் பள்ளியில சேர்றதுக்காக கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாரு. அந்த காலகட்டத்தில் இந்த கிறிஸ்தவ மதம் அப்படிங்கிறது மற்ற மதங்கள்ல இருந்து கொஞ்சம் சிறந்த மதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கருதுறாரு. இருந்தாலும் இந்த கிறிஸ்தவ மதத்துல இருக்கிற குறைகள் எல்லாத்தையுமே சுட்டி காட்டுறாரு. ஒரு முறை ஒரு வகுப்புல கிறிஸ்தவ ஆசிரியர் ஒருத்தர் இந்த முண்டா மக்களை பத்தி தவறா பேசிடுறாரு. உடனே birsa munda என்ன பண்றாருன்னா எழுந்து நின்று அந்த ஆசிரியரை திட்டிட்டு அந்த வகுப்புல இருந்து வெளியே கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறமா இவர் கிறிஸ்தவ மதத்துல இருந்து வெளியேறி வந்துடுறாரு. நான் வீடியோட தொடக்கத்துல சொன்னது இல்லையா, பிர்சைத் அப்படிங்கிற ஒரு புதிய மதத்தை உருவாக்குறாரு. இறைவனுடைய தூதுவன் நான் தான், இந்த உலகத்தினுடைய தந்தை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சில நாட்களுக்கு அப்புறமா இவரை பின்பற்றிட்டு வந்த சீடர்களும் இவரை அதே போலவே கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வேப்ப மரத்துக்கு அடியில உட்காந்து தான் பிரச்சாரங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முண்டாய் மற்றும் உராய் அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் எல்லாருமே இந்த மதத்தை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. தனித்துவமான முறையில விவசாயம் செஞ்சுட்டு இருந்த முண்டா மக்களால அளவுக்கு அதிகமான விளைச்சலை கொண்டு வர முடியல. ரயத்து வரி மாதிரி நிலவரிகள் அதிகமா விதிக்கப்பட்டதுனால இந்த ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்துறதுக்கு முண்டா மக்களால முடியல. அதனால முண்டா மக்கள் மட்டும் இல்லாம இது போல பல இன மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதை எதிர்த்து birsa munda அவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. விக்டோரியா ராணியினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து முண்டா மக்களுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட போராட்டத்தை விதைக்கிறாரு. இதற்கிடையில ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கனாக்கா ஜமீன்தார்களை நியமனம் செஞ்சு பழங்குடியின மக்கள் கிட்ட இருக்கிற நிலங்களை எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. இதற்கப்புறமா சாதி இந்து ஜமீன்தார்களும் ஆங்கிலேயர்களும் காடுகள்ல இருக்கிற வளங்களை கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதிர்ப்பு குரலோட சேர்ந்த போர் தான் நம்ம விடுதலைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதி இந்து ஜமீன்தார்களையும் ஆங்கிலேயர்களையும் எதிர்த்து கொரில்லா போர் மூலமா போர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த காடு, நீர், நிலம் பாரம்பரியமா நம்மளுடைய ரத்தத்துல ஓடிட்டு இருக்குது. இதை மற்றவர்கள் நம்ம கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஆயுதம் ஏந்தி போராடணும். இந்த நீர் எமது, நிலம் எமது, காடு எமது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள்கிட்ட போராட்ட குரலை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதற்கப்புறமா காவல் நிலையங்கள், ஜமீன்தாருடைய சொத்துக்கள், உடைமைகள் எல்லாத்தையுமே தாக்க ஆரம்பிக்கிறாரு. பல இடங்கள்ல பிரிட்டிஷ் கொடிகளுக்கு பதிலாக இவருடைய கொடி பறக்க ஆரம்பிக்குது. இந்த தாக்குதலுக்கு பயந்து ராஞ்சி பகுதியினுடைய ஆட்சியர் இராணுவத்தை கேட்டு வாங்குறாரு. டோம்பாரி அப்படிங்கிற மலைப்பகுதியில இராணுவத்துக்கும் பழங்குடியினருக்கும் போராட்டம் நடக்க ஆரம்பிக்குது. இந்த போராட்டத்துல இராணுவ வீரர்களை பார்த்ததுக்கு அப்புறமா பழங்குடியினர்கள் எல்லாருமே தங்களுடைய வில், அம்பு, வாள்கள்லாம் ஏந்தி போராட தயாராகிறாங்க. இதுல இராணுவ வீரர்கள் துப்பாக்கி சூடு நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல அதிகப்படியான பழங்குடியினர்கள்லாம் இறக்குறாங்க. இந்த இறந்த பழங்குடியினர்களுடைய உடல்கள் எல்லாத்தையுமே பள்ளத்துல தூக்கி வீசுறாங்க.
அடிப்பட்ட அனைத்து பழங்குடியினர்களையும் உயிரோட புதைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல கிட்டத்தட்ட நானூறு பழங்குடியினர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா பிரிட்டிஷ் காவல்துறை வெறும் பதினோரு பேர் தான் இறந்ததா சொல்றாங்க. இதுக்கப்புறமா அங்கிருந்து தப்பிச்சு வந்த பிர்சா முண்டானுடைய தலைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்படுது. அதற்கப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல birsa munda அவர்கள் கைது செய்யப்படுறாரு. அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அறிவிக்கப்படுது. இந்த ரெண்டு ஆண்டுகள் பல வகையான சித்திரவதைகள் அனுபவிக்கிறாரு. ஒரு வழியா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வராரு. அப்போ அவருடைய பழைய பொருட்கள்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அதுல செருப்பும் தலைப்பாகையும் இல்லாம இருக்குது. பிராமணர்களும் நிலப்பிரபுக்களும் மட்டும்தான் செருப்பும் தலைப்பாகையும் அணியணும், அதனால உங்களுக்கு இதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் அவர்கள் இவர்கிட்ட சொல்றாரு. சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறமும் birsa munda ஆங்கிலேயர்களையும் சாதி இந்து ஜமீன்தார்களையும் எதிர்த்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதனாலேயே இவரை திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கைது செய்யறாங்க. எப்படின்னா, அவர் தங்கியிருந்த கிராமத்தை காவல்துறை கண்டுபிடிச்சி சுத்தி வளைக்கிறாங்க. ஒரு அதிகாரி ஒரு குடிசையை திறந்து பார்க்கறாரு. அந்த குடிசையினுடைய நடுப்பகுதியில சமணங்கால் போட்டுக்கிட்டு birsa munda அவர்கள் உட்கார்ந்துருக்காரு. அவருடைய முகத்துல விசித்திரமான சிரிப்பு இருக்குது. எதுவும் பேசாம அமைதியா எழுந்து நிக்கிறாரு. அவருடைய கைக்கு விலங்கு பூட்டப்படுது. அங்கிருந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு ராஞ்சி சிறையில அடைக்கப்படுறாரு. பிரிட்டிஷ் அரசை எதிர்த்தாக்கா என்ன நடக்கும்னு மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் அவர்கள் முடிவு செய்றாரு. அதனால விசாரணை நாளன்னைக்கு பிர்சா முண்டாவை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது சங்கிலியால கட்டி இழுத்துட்டு போறாரு. நீதிமன்றத்தினுடைய அறையில அதிகாரிகள் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வெளியில பெருமளவுல சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா பிர்சா முண்டாவுக்கு ஆதரவா பல மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. அவரை வெளிவிட சொல்லி கோஷங்கள் எழுப்புறாங்க. அப்போ birsa munda அவர்கள் ஆயுதம் தாங்கிய போலீஸ்காரர்கள் நாற்பது பேரோட அங்க நடந்து வர்றாரு. பிர்சா முண்டாவுடைய உடம்புல சாட்டையால் அடிக்கப்பட்ட காயங்கள்லாம் இருக்குது. போலீஸ்காரங்க நினைச்ச மாதிரி மக்கள் பயப்படல. ஆனா பிர்சா முண்டாவுக்கு ஆதரவா களத்துல இறங்குறாங்க. இருந்தாலும் நீதிமன்றம் இவருக்கு கொலை, கொள்ளை, கலவரம் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினஞ்சு வழக்குகள் இவர் மேல போடுறாங்க. birsa munda தனிமை சிறையில் அடைக்கப்படுறாரு. கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு அவரை பார்க்கறதுக்கு வேற யாரையுமே அனுமதிக்கல. அவர் உடம்புல சூரிய ஒளி படுறதுக்கு தினமும் ஒரு மணி நேரம் மட்டும் அவரை வெளியே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா அதிகப்படியான காய்ச்சல் அவருக்கு வருது. உடம்பு வலி அதிகரிக்குது. ரத்த வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க கூட முடியாத அளவுக்கு அவருடைய தொண்டை மோசமடைய ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஜூன் ஒன்பதுல இவர் வந்து இறக்குறாரு. இவருடைய உடம்புல அதிக அளவுல தண்ணி இருந்திருக்குது. இவருடைய சிறுகுடல் முழுசா சேதம் அடைஞ்சு இருந்துச்சு. பிரேத பரிசோதனையில இவருடைய மரணத்துக்கு காரணம் காலரா அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா சிறையில இவர் கூட இருந்த கூட்டாளிகள் இவருக்கு விஷம் கொடுத்ததா சொல்றாங்க. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கடைசி தருவாயில சொன்ன வார்த்தைகள்லாம் என்னன்னாக்கா, நான் வெறும் உடம்பு மட்டும் இல்ல, எனக்கு இறப்பே கிடையாது, உள்குலான் இயக்கம் எனக்கு அப்புறமும் தொடரும் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய உடம்ப இவருடைய குடும்பத்துக்கு கூட இந்த காவல்துறை கொடுக்கல. இப்படி பல போராட்டங்கள், சித்திரவதைகள்லாம் இவருக்கு நடந்திருக்குது. இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற ராஞ்சி விமான நிலையத்துக்கு இவருடைய பேர் வைக்கப்பட்டிருக்குது. birsa munda தொழில்நுட்ப மையம்னு ஒன்று தொடங்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம இவருடைய பேர்ல யூனிவர்சிட்டி, அத்லெட்டிக் கிரவுண்ட் எல்லாமே அரசால நிறுவப்பட்டிருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னமும் இவரை தர்தி அபா, அதாவது மண்ணின் மைந்தன் அப்படின்னு தான் சொல்றாங்க. உண்மையிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மண்ணின் மைந்தன் இவர் தான். ஏன்னா இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் போர் செஞ்சிருக்காரு. அதே வேளையில இந்தியாவினுடைய ரெண்டாயிரம் வருட பிரச்சனையா இருக்கிற சாதியம், அந்த சாதியத்தை தூக்கி பிடிக்கிற நில ஜமீன்தார்களை எதிர்த்தும் போர் செஞ்சு இந்த பழங்குடியின மக்களுடைய பாதுகாவலராக இருக்கிறாரு. birsa munda அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரை பத்தி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் பீம்.